அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களில் அதிகமான மக்கள், பெரும்பாலான மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு ஒரு சிறிய ஒரு சோதனை, ஒரு சிறிய ஒரு கஷ்டத்தை கொடுத்தா அவங்க முதலாவதாக அதுக்குரிய தீர்வை தேடுற இடம் வந்து பார்த்தோம்னா இந்த உலகமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சிறிய ஒரு வருத்தம், ஒரு சிறிய ஒரு நோயை கொடுக்கும்போது அவர்கள் முதலாவதாக வந்துட்டு அல்லாஹ்ட்ட போகாமல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், இந்த உலகத்தில் வைத்தியர்கிட்ட அல்ல வந்து வைத்தியசாலைகளுக்கோ சென்று அல்லது இப்படியாக என்ன செய்வாங்கன்னா உலகத்தில் தான் அதுக்குரிய தீர்வை தேடுவாங்க. இப்படி தேடி போட்டு ஒரு கட்டத்தில் அந்த நோயாக இருக்கலாம், அது கஷ்டமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், அது உச்சம் தொடும்போது, அந்த கஷ்டம் அந்த நோய் உச்சம் தொடும்போது வந்து பார்த்தோம்னு சொன்னால் அவர்களுக்கே விளங்கும் இந்த விஷயத்தை வந்துட்டு அல்லாஹை தவிர வேறு யாராலையும் வந்துக்கிட்டு குணப்படுத்த முடியாது அல்லது சரியாக்க முடியாதுன்னு விளங்கும். எனவே அதன் பின்னர் தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் வந்துட்டு அல்லாஹு தாலாவை முற்று முழுதாக அல்லாஹு தாலாவிடமே அந்த பிரார்த்தனைகளை செஞ்சு அதுக்குரிய தீர்வை வந்துட்டு எதிர்பார்த்திருப்போம். அது ஒரு சிறிய ஒரு பிரச்சனையாக இருக்கும்போது உலகத்திலேயே தீர்வை நோக்கி திரிவோம். ஆனால் அது உச்சம் தொட்டு அதை உலகத்தில் குணப்படுத்த யாருமே இல்லை என்ற சந்தர்ப்பம் கிடைக்கும் போது தான் நம்ம என்ன செய்வோம்னு சொன்னால் அல்லாஹு தாலாவை அழைக்கக்கூடியவர்களாக இருப்போம். உண்மையிலேயே இந்த நிலை மாற்றி அமைக்கப்பட்டு ஒரு சிறிய பிரச்சனை என்றாலும் கூட நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அல்லாஹு தாலாவிடவே அதை கேட்டு அதுக்குரிய தீர்வை வந்துட்டு பெறக்கூடிய மக்களாக இருக்கணும். இதை வந்துக்கிட்டு மிகச்சிறந்த முறையில் அல்லாஹு தாலா சூரா யூனுஸில் வந்துக்கிட்டு தெளிவுபடுத்தி காட்டுறதை பார்க்கலாம். அதில் தான் அல்லாஹு தாலா ஒரு முக்கியமான துவாவையும் வந்துக்கிட்டு எங்களுக்கு கற்றுத்தாரான். எப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒரு சிறிய ஒரு கஷ்டம் வந்தாலும் கூட இந்த துவா வந்துக்கிட்டு என்ன செய்யுங்க, ஓதுங்க. ஓதுவதன் மூலமாக என்ன செய்ய உங்களுக்கு வந்துட்டு அதுக்குரிய தீர்வு கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். ஒரு முறை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கோபமாக வெளியேறி அவர் வெளிச்செல்லி அப்படியே போகிறார். அப்படி போகிற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு தெரியும், அவர் கடலுக்குள்ளே சிக்கி மீண்ட வயிற்றில் வந்து மாட்டிக்கொள்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அவர் எப்படி நினைச்சு கொண்டார்னு சொன்னால், அல்லாஹு தாலா அவரை நெருக்கடிக்குள்ளாக்கி அவரை தண்டித்து விட்டான் என்று சொல்லி எண்ணிக்கொண்டார். அதே நேரம் அவருக்கு தான் அப்போ தான் புரியுது வந்துட்டு அல்லாஹை தவிர அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய யாருமே இல்லை என்று சொல்லி அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தில் புரிந்து கொள்கிறார் அவர். எனவே இருள்களில் உன்னை தவிர, அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தாலா பார்த்து எப்படி பிரார்த்திக்கிறான்னு சொன்னால், இருள்களில் உன்னை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை, நீ மிக பரிசுத்தமானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஆகிவிட்டேன் என்று பிரார்த்தனை செய்து அழைத்தார். பின்னர் அவருக்கு நாம் பதில் அளித்தோம், துக்கத்திலிருந்து அவரை நாம் காப்பாற்றினோம், இவ்வாறே விசுவாசிகளை நாம் காப்பாற்றுவோம். அல்லாஹ் தஆலா சொன்ன அப்படின்னு சொன்னால், அவர் இப்படி ஒரு துவா ஒன்றை கேட்டார். கேட்டோன்னு நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் வந்துட்டு அவருக்கு அதுக்கு பதில் அளித்தோம். இதே போன்று தான் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் விசுவாசிகளையும் காப்பாற்றுவோம் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனுடைய இருபத்தி ஓராவது அத்தியாயம் எண்பத்தி ஏழு மற்றும் எண்பத்தி எட்டாவது வசனங்களை குறிப்பிடுகின்றான். எனவே இந்த துவா எப்படி வரும்னு சொன்னால், லா இலாஹ இல்லா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன்.
லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் லாலிமீன். இதான் அந்த துவா வந்துக்கிட்டு, அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பிரார்த்தித்த துவாவும் அல்லாஹ் தாலா இதுக்கு தானே வந்துட்டு உடனடியாக பதில் அளித்ததை நாங்கள் பார்க்கலாம். எனவே எங்களுக்கு ஒரு சிறிய ஒரு கஷ்டம் வரும்போதும் சரி, ஒரு சிறிய சோதனைகள் வரும்போதும் சரி, அது பெரிய சோதனைகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் என்ன செய்ய மனுஷன் வந்துட்டு இந்த துவாவை அல்லாஹ்ட்ட அதிகம் அதிகமாக கேட்பதன் மூலமாக என்ன செய்ய முடியும், அதுக்குரிய நாங்கள் தீர்வை பெற்றுக்கொள்ளலாம். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய தப்சீரில் வந்துக்கிட்டு இந்த குர்ஆன் வசனத்தை சொல்லும்போது, அதாவது விளக்கம் சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், கஷ்டத்தில் இருக்கும்போது எங்களிடம் பாவ மன்னிப்பு கேட்டு குறிப்பாக சோதனைகளின் போது இந்த பிரார்த்தனையை கொண்டு அழைப்பவனாக இருந்தால் நாம் பதிலளிப்போம். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னு சொன்னால், இந்த பிரார்த்தனை மூலமாக ஒருவர் அல்லாஹ் தஆலாவை அழைக்கும் போது அவருக்கு என்ன செய்கிறான்னு சொன்னால் பதிலளிக்கின்றான் என்பதை சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த அதுக்குள்ள வந்துட்டு அந்த இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு ஹதீஸையும் குறிப்பிட்டு காட்டும்போது, மீனின் வயிற்றில் இருந்து கொண்டு மீனுடையவர், அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்ததை போன்று லா இலாஹ இல்லா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் லாலிமீன், ஒரு மனிதன் இதனை விடாமல் பிரார்த்தித்தால் அல்லாஹு தாலா அவனுடைய பிரார்த்தனைக்கு பதிலளிக்கின்றான். இது திருமதியில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. அதே மாதிரி இமாம் இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அல் ஃபவாயித் என்ற நூலில் எப்படி சொல்லாங்கன்னு சொன்னால், இவ்வுலகில் ஏற்படும் கஷ்டங்களை ஏகத்துவத்தை கொண்டே தவிர அதிலிருந்து விடுதலை பெற முடியாது. இதனால் தான் கஷ்டங்களின் போது ஓதும் துவா வந்துட்டு ஏகத்துவத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுவதை பார்க்கலாம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கஷ்டத்தின் போது ஏகத்துவத்தை கொண்டு பிரார்த்தித்ததால் தான் அல்லாஹு தஆலா அவருடைய கஷ்டத்தை போக்கியதாகவும் தன்னை நூலில் வந்துக்கிட்டு இமாம் இப்னுல் கையும் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிட்டு நாங்கள் பார்க்கலாம். எனவே படைப்பினங்களுடைய இறுதி இடமாகவும் தஞ்சமடையும் இடமாகவும் பாதுகாவலனாகவும் மனிதர்களுக்கு வந்துக்கிட்டு அதே மாதிரி படைப்பினங்கள் எல்லாத்துக்குமே துணை புரியக்கூடியவனாகவும் அல்லாஹு தஆலா இருக்கின்றான். எந்த ஒரு இணை வைப்பில்லாமலும் கஷ்டங்களின் போது அல்லாஹுடம் தூய்மையாக ஏகத்துவத்தை கொண்டு ஒருவர் பிரார்த்திக்கும் போது அல்லாஹு தஆலா அவருடைய கஷ்டங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான். எனவே எங்களுக்கு கஷ்டமா, சோதனைகளா, தாங்க முடியாத கவலைகளா, நாங்கள் என்ன சொல்லணும் வந்துட்டு அல்லாஹுடத்தில் தௌஹீதோட தௌஹீதோட என்ன செய்யணும் வந்து நாங்கள் வந்துட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. எனவே இந்த துவாவை அதிகம் அதிகமாக ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் எங்களோட கஷ்டங்களை சொல்லி அதன் மூலமாக நாங்கள் என்ன செய்யணும் சொன்னால் தீர்வை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக மாற வேண்டும் என்று கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.